சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் உணவு மற்றும் பானங்கள் உள்ளிட்ட செலவுகள் சுமார் ஐம்பது சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த காலங்களில் உத்தியோகபூர்வ இல்லத்தில் உணவு மற்றும் பானங்களுக்காக மாதந்தோறும் மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவிடப்பட்டதாகவும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சபாநாயகர் அந்த இல்லத்தில் வசிப்பதில்லை என்று முடிவு செய்துள்ளதாகவும் வார இறுதி நாட்களில் மட்டுமே அந்த இடத்திற்கு சென்று வெளிநாட்டு தூதர்களை சந்திக்கும் போது அந்த நடவடிக்கைகளில் பங்கேற்பார் என்றும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் சபாநாயகரின் அதிகாரப்பூர்வ இல்லத்தின் தோட்டத்தில் உள்ள மரங்கள், புதர்கள் மற்றும் புல்வெளிகளை பராமரிப்பதற்கு குழாய் நீரை பயன்படுத்துவதை நிறுத்துமாறு சபாநாயகர் அறிவுறுத்தியுள்ளார். சபாநாயகரின் அதிகாரப்பூர்வ இல்லத்தை சுற்றி அமைந்துள்ள நீர்த்தேக்கத்திலிருந்து வரும் தண்ணீரை மட்டுமே இந்த நோக்கங்களுக்காக பயன்படுத்த வேண்டும் என்றும், தண்ணீர் எடுக்க மோட்டாரை இயக்க சூரிய சக்தி பேனல்களை பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் மேலும் அறிவுறுத்தியுள்ளதாக தெரிகிறது. அதன்படி இந்த உபகரணத்தை வாங்குவதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாக அறியப்படுகிறது.